மிக்ஸி சீக்கிரமா அரைஞ்சிரு. மிக்ஸி அரைகிற மாதிரியே நாமளும் சத்தம் போடுறோம். கற்பகா, நான் சொன்னதை நீங்க நம்பவே இல்லைல, நேர்லயே பாருங்க. ஆமா அனுசா, நீ சொன்ன மாதிரி நம்ம சில்பா அடுக்கால நின்னு வேலைலாம் பாத்துக்கிட்டு இருக்கா. ஏக்கா, சில்பாக்கா என்ன வேலை பாக்குறாங்கன்னு நல்லா பாருங்க. மிக்ஸில ஜூஸ் போட்டுட்டு இருக்காவோ. அட ஆமா, ஜூஸ் தான் போட்டுக்கிட்டு இருக்கா. பாத்தீங்களாக்கா, நான் சொன்ன மாதிரி ரெண்டாவது மருமகளுக்கு பொறுப்பு அதிகமாயிட்டு. ஆமா ஆமா, பொறுப்பு அதிகமாயிட்டு தான். இதுக்கு முன்னாடி எல்லாம் மஞ்சுவுக்கும் சில்பாக்காவுக்கும் தான் அதிகமாவே செட் ஆகாது. ஆனா இப்ப பாருங்க, சம்மந்திகாரிக்கு மேல என்ன பாசம் சில்பாக்காவுக்கு. சம்மந்திகாரி மாசமா இருக்கா, அவளுக்கு நேரத்துக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு கொடுக்கணும்னு எப்படி நின்னு ஜூஸ் போட்டுக்கிட்டு இருக்காவோன்னு பாருங்க. ஆமா அனுசா, நீ சொன்ன மாதிரி சம்மந்திகாரி மேல நல்ல பாசமா தான் இருக்கா. மஞ்சுக்கு மாமியார்ட்ட கூட சில்பாக்கா தானே சொன்னாங்க, எங்க சம்மந்திகாரியே நாங்க நல்லபடியா பாத்துக்கிடுதோம்னு. அதான் இவ்வளவு பொறுப்பு. பரவாயில்ல, சில்பா இந்த அளவுக்கு மாறுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ம், ஜூஸ் சீக்கிரம். சில்பா, என்ன கருப்பையாக்கா என்னைய கூப்பிட்டீங்க? ஆமா சில்பா, உன்னதான் கூப்பிட்டேன். என்னமோ ரொம்ப பிஸியா இருக்க மாதிரி இருக்கு. ஆமாக்கா, ஜூஸ் போட்டுக்கிட்டு இருக்கேன், பார்த்தா தெரியலையா? நல்லா தெரியுதுக்கா, அதனால தான் கேட்டோம். பரவாயில்லையே, காலையில எந்திரிச்சு ஜூஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கேல. ஆமா அனுசா, வேளா வேலைக்கு ஜூஸ் எல்லாம் போட்டு குடிக்கணும்ல. பாத்தீங்களாக்கா, மஞ்சுவுக்கு வேளா வேலைக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கணுமா? எப்படி பொறுப்ப பாருங்க. சில்பா இப்படி எல்லாம் பேசுவாளான்னு நினைச்சு கூட பார்க்க முடியல. அதான் பேசுறத நேர்ல நின்னு பாத்துக்கிட்டு இருக்கேல, அப்புறம் என்ன? அப்பாடா, ஆப்பிள் ஜூஸ் ரெடி ஆயிட்டு. என்ன கருப்பையாக்கா என்னையே பாத்துக்கிட்டே இருக்குதியே? அதுக்குல்ல சில்பா, நீ எப்பவும் விளையாட்டுத்தனமா இருப்பா பத்தியா? ஆனா இப்ப நீ எவ்வளவு பொறுப்பா இருக்கா, அத பாக்கும்போதுதான் எனக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு பத்துக்க. அதனாலதான் பாத்துக்கிட்டே இருக்கேன். ஆமாக்கா, எந்த நேரமும் சும்மா விளையாட்டுத்தனமாவே இருந்தா சரியா இருக்குமா? கொஞ்சம் பொறுப்பாவும் இருக்காண்டமா. அதுவும் நான் இந்த வீட்டுக்கு ரெண்டாவது மருமக, உங்களுக்கு அடுத்த பொறுப்பு எனக்கு தானே. நான் எந்த அளவுக்கு பொறுப்பா இருக்கேனோ அத பார்த்து தானே அனுசாவும் பிரியாவும் கத்துக்கிடுவாங்க. ஆமா சில்பா, அதுவும் சரிதான். சில்பாக்கு என்னாச்சு? ஆப்பிள் ஜூஸ் ரொம்ப டேஸ்டா இருக்கு. ஐயோ, ஜூஸ் போட்டு சில்பாக்காவே குடிச்சிட்டு இருக்காங்க. ஆமா அனுசா, அதுதான் எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. ம்ம், சூப்பரான டேஸ்டியான ஆப்பிள் ஜூஸ். அப்பாடா, ஜூஸ் குடிச்சதுக்கு அப்புறம் தான் ரிலாக்ஸா இருக்கு. என்ன அனுசா, என்ன கருப்பையாக்கா, எதுக்கு ரெண்டு பேரும் வாயில கைய வச்சு பாத்துக்கிட்டு இருக்குதீங்க? சில்பா, ஜூஸ போட்டு நீயே குடிச்சிக்கிட்டு இருக்கா? ஆமாக்கா, ஆப்பிள் ஜூஸ் என்ன டேஸ்டா இருந்துச்சு தெரியுமா? நம்ம சம்மந்தி வேற மாசமாயி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா. ஒரு வாரம் எங்க அம்மா வீட்டுல இருந்துட்டு போகணும்னு ஆசைப்படுதால்ல. அத்தை வயசானவங்க, நம்ம நாலு பேரு தானே நம்ம சம்மந்திய நல்லபடியா பாத்துக்கிடணும். ஆமா, நீங்க வேளா வேலைக்கு மஞ்சுக்கு பிடிச்ச சாப்பாடா செஞ்சு தருவிய, அத நான் எடுத்துட்டு போய் மஞ்சு கிட்ட கொடுக்கணும். அப்புறம் அவளுக்கு வேளா வேலைக்கு மருந்து மாத்திரை தண்ணி எல்லாம் எடுத்து கொண்டு போய் கொடுக்கணும். அதுக்கெல்லாம் எனக்கு ஸ்ட்ரென்த் வேண்டாமாக்கா? அதுக்கு தான் இப்ப ஆப்பிள் ஜூஸ் போட்டு குடிச்சேன். ஓஹோ, சில்பாக்கா அப்படி வர்றீங்களோ? ஆமா அனுசா, நம்ம நல்லா இருந்தா தானே நம்ம சம்மந்தி நம்ம நல்லபடியா பாத்துக்கிட முடியும். நேத்துக்கு அத்தான் தான் கூட நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்கல்ல, நிறைய ஆப்பிள், திராட்சை பழம், ஆரஞ்சு பழம் எல்லாம் இருக்கு. எனக்கு ஆப்பிள் ஜூஸ்னா ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் நானே ஆப்பிள் ஜூஸ் போட்டு குடிச்சேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ஜூஸ போட்டு முதல்ல குடிங்கக்கா. அனுசா, நான் மறந்துடுவேன் பத்துக்க, அதனால மத்தியானம் ஒரு மணி ஆயிடுச்சுன்னா எனக்கு கரெக்டா ஞாபகப்படுத்தி விடுவியா? எதுக்குக்கா? மத்தியானம் மாதுளம்பழ ஜூஸ் போட்டு குடிக்கணும், அதுக்கு தான் சொன்னேன். ஆஹா, இவ சம்மந்திகாரிய பாப்பான்னு பார்த்தா இவெல்லாம் உடம்பு தேத்திக்கிட்டு அலையுதா. சரிக்கா, நான் போயிட்டு வரேன். நீங்க மத்தியானம் சாப்பாடெல்லாம் செய்யுங்க, நான் எடுத்துட்டு போய் மஞ்சு கிட்ட கொடுக்கேன். என்னக்கா, நான் எவ்வளவு பொறுப்பா இருக்கேன்னு ஆச்சரியமா ரெண்டு பேரும் பாக்கலாம். சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் இந்த வீட்டு ரெண்டாவது மருமகள்ல, அதான் இவ்வளவு பொறுப்பா இருக்கேன். அனுசா, என்ன பார்த்து நீயும் கத்துக்க. என்ன அனுசா, நீ சில்பாவை பத்தி என்னமில்லாம சொன்னா? ஆமாக்கா, நானும் தெரியாம தான் சொல்லிட்டேன்.
எத்தனை நேரம்டா உன்கிட்ட சொல்றது, சீக்கிரமா வீட்டுக்கு வா. அட நாலரை மணிக்கு மேல தானே மணி, இப்ப மூணு மணி தான் ஆகுது, சீக்கிரமா வீட்டுக்கு வா. சொல்ல சொல்ல கேட்கவே மாட்ட நீ. சரி சரி, நாலரை மணிக்கு தானே, மூணு மணிக்கு நீ வீட்டுக்கு வா. வந்து போட்டோலாம் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா நானும் உன் கூட சேர்ந்து வாரேன். நான் வேற ஆபீஸ்ல ஆஃப் டே லீவ் எடுத்துட்டு இருக்கேன்டா. உனக்கு ஒரு மணி நேரம் பெர்மிஷன் போட்டு எங்க வீட்டுக்கு வர்றதுக்கு உனக்கு அப்படி என்ன பிரச்சனை? அதான் நானும் உன் கூட வாரேன்னு சொல்லிட்டோம்ல. ஆமா ஆமா, நாலரை மணிக்கு என் பைக்லயே உன்னையும் கூட்டிட்டே போறேன், சரியா? ஆ ஆ முதல்ல வீடு வந்து சேரு. ஆ சரிடே. ஆமாடே, சத்தியமா நான் கூட்டிட்டு போறேன்டே. சரி சரி, இன்னும் பத்து நிமிஷத்துல எங்க வீட்டுக்கு வந்திருக்கணும் என்ன? ஆ சரி சரி, ஆ சீக்கிரமா கிளம்பி வா. ஆ போனை வைக்க.
என்னங்க, என்ன பிரச்சனை? யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க?
அதுவா, என் ஃப்ரெண்டு அரவிந்த் கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஆமா, இது என்ன கோலம்?
என்னங்க இப்படி கேக்குறீங்க? நீங்க தானே ரெடியாக சொன்னீங்க, அதான் ரெடி ஆயிருக்கேன்.
அதுக்குன்னு இப்படியா?
ஏன் நல்லா இல்லையோ?
அதுக்கு இல்ல.
பின்ன என்னவா? அத்தையும் மாமாவும் நம்ம கல்யாண ரிசப்ஷனுக்கு வரல, அவங்கள வச்சு போட்டோ எடுக்கணும்னு சொன்னீங்க. அப்போ ரிசப்ஷனுக்கு எப்படி ரெடியா இருந்தனோ அதே மாதிரி ரெடியா இருந்தா தானே போட்டோ ஆல்பத்துல வைக்கிறதுக்கு கரெக்டா இருக்கும்.
ஓஹோ, நீங்க அப்படி யோசிக்கிறீங்களோ?
ஆமா, நம்ம ரிசப்ஷனுக்கு எப்படி ரெடி ஆனமோ அதே மாதிரி ரெடியாகி அத்தை மாமா கூட போட்டோ எடுத்தா தானே நம்ம ஆல்பத்துல வைக்கும்போது எந்த வித்தியாசமும் இல்லாம இருக்கும்.
ஆமாடே.
நீ புத்திசாலிதான்.
உங்களுக்கும் கோட்டு ஃபேன் ஷர்ட் எல்லாத்தையும் அயன் பண்ணி வச்சிருக்கேன். நீங்களும் போய் Dress மாத்திட்டு வாங்க.
ஆ சரிங்க மேடம்.
என் மருமவ எப்பவுமே புத்திசாலி தான்.
என்ன பெரியம்மா நீங்களும் சப்போர்ட்டா வந்துட்டீங்களா?
ஆமா, என் மருமவளுக்கு நான் சப்போர்ட் பண்ணாம பின்ன வேற யாரு சப்போர்ட் பண்ணுவா? பாத்தியா, நானும் என் மருமவளும் ரெடியாகி இருக்கோம். நீ தான் இன்னும் ரெடி ஆகவே இல்ல.
பெரியம்மா ஒரு அஞ்சு நிமிஷம் தான், நான் சீக்கிரமா ரெடி ஆயிருவேன். ஆமா பெரியப்பா ரெடி ஆயிட்டாங்களா?
அவரு ரெடியாகி பத்து நிமிஷம் மேல உட்கார்ந்திருக்காரு.
அப்ப சரிதான், அப்ப நான் தான் லேட்டு.
அதத்தானே இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருக்கேன், சீக்கிரமா போய் ரெடி ஆகு.
ஆ சரிங்க பெரியம்மா.
நித்யா, இந்த பட்டு சாரியில அளவோட இருக்கியே, என் கண்ணே பட்டுடும் போல இருக்கு. அம்மா, உனக்கும் அந்த பிரியாவுக்கும் ஒரே பட்டு சாரி தானே? ஆமா தே, ரிசப்ஷனுக்கு எங்க ரெண்டு பேருக்குமே ஒரே பட்டு சாரி தான். அதே மாதிரி உங்க பையனுக்கும் அப்புறம் சதீஷ் அண்ணாவுக்கும் ஒரே மாதிரி Dress. ஆ, அப்ப ரெண்டு ஜோடியும் நல்லா தான் இருந்திருக்கும். என்ன செய்ய, என்னாலதான் உங்க ரிசப்ஷனுக்கு வர முடியல. அதான் உங்க மாமனாரு அங்க போகப்படாதுன்னு சொல்லிட்டாரு. சரிங்க தே, கவலையை விடுங்க. அதுக்காக தானே இன்னைக்கு இந்த ஏற்பாடு. இன்னைக்கு சூப்பரா நம்ம நாலு பேர் நின்னு போட்டோ எடுத்து இந்த போட்டோவை நம்ம ரிசப்ஷன் ஆல்பத்துல சேர்த்துற வேண்டியதான். அப்ப நீங்களும் ரிசப்ஷனுக்கு வந்த மாதிரி தானே இருக்கும். என் மருமவ சொன்னா எல்லாம் சரியா தான் இருக்கும். சரிங்க தீ, வாங்க நம்ம போவோம். அந்த அண்ணன் இப்ப வந்துருவாங்களா? யாருமா போட்டோ எடுக்கிற பையனா? ஆமா தே, இப்பதான் உங்க பையன்கிட்ட போன் பண்ணி சொன்னாங்களா, இன்னொரு பத்து நிமிஷத்துல வந்துருவாங்களாம். ஆ சரி நித்யா, அப்ப உங்க மாமாவையும் வர சொல்லட்டுமா? ஆ சரிங்க தே.
ரெடி, எல்லாரும் அப்படியே சிரிச்சுட்டே இருங்க. சிரிச்சுட்டே தாண்டே இருக்கோம், சீக்கிரமா போட்டோ எடு. Ready, one two three. சரி எல்லாரும் அப்படியே இருங்க, இன்னொரு ஃப்ரேம் வச்சு சூப்பரா போட்டோ எடுத்துக்கலாம். அரவிந்த் என்ன சொல்லுதா, ஃப்ரேமா? ஆமாடே ஃப்ரேம் தான். நீ நேரா பார்த்து சிரிச்சுக்கிட்டே நில்லு, நான் ஃப்ரேம் வச்சு சூப்பரா போட்டோ எடுத்து தரேன். என்னெல்லாமோ சொல்லுதப்போ. பின்ன நண்பனுக்காக இதெல்லாம் செய்யாண்டாமாடே. அரவிந்த் ஃப்ரேம் எல்லாம் சூப்பரா போட்டு அசத்துறிய. ஆமாடே, எல்லாம் என் நண்பனுக்காகத்தான். நேரா நின்னு போஸ் கொடு. சரிடே. ம் ஓகே ரெடி. ஓகே சூப்பரா போட்டோ எடுத்தாச்சு. அரவிந்த் போட்டோ எடுக்கிறதுக்கு வேற போட்டோகிராஃபரையே கூப்பிட்டுருப்பேன். ஆனாலும் என் ஃப்ரெண்டுக்கு நல்ல திறமை இருக்குல்ல. ஆமா உங்களுக்கு நான் எவ்வளவு அழகா போட்டோ எடுத்திருக்கேன் தெரியுமா? எல்லாம் லேமினேஷன் பண்ணி பார்த்தாதான் தெரியும், அவ்வளவு சூப்பரா இருக்க போகுது. சரிடே, அதான் இவ்வளவு திறமையான ஃப்ரெண்டை விட்டுக்கிட்டு நான் வெளியே போட்டோகிராஃபரை கூப்பிட்டா அப்புறம் எனக்கு தானே அசிங்கம். ம் என் திறமை உனக்கு இப்பயாவது புரியுத.
அண்ணே இந்தாங்க காஃபி.
ஏன் தங்கச்சி ஒரே ஒரு காஃபி கொண்டு வந்திருக்கா? சிவாவுக்கு காஃபி எடுத்துட்டு வரலையா?
அவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தானே காஃபி குடிச்சாங்க.
ஆமாடே, நானும் நீ வர்றதுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் காஃபியை குடிச்சேன். நீ காஃபியை வாங்கி குடி, பயப்படாத, காஃபி நல்லா தான் இருக்கும். பாத்தியம்மா தங்கச்சி, கொஞ்ச நேரத்துல உன்னையே கிண்டல் பண்றான்.
ஆமாண்ணே, அவரு எப்பவும் அப்படிதான். இதையெல்லாம் நான் கண்டுக்கிடவே மாட்டேன்.
அப்படிதாம்மா இருக்கணும்.
அரவிந்த், உன்னை போட்டோ எடுக்கிறதுக்கு வீட்டுக்கு வர வைக்கிறதுக்கு முன்னாடி நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். ஆமா அது சரி, அது என்ன தினமும் நாலரை மணிக்கெல்லாம் ஆபீஸ்ல இருந்து பர்மிஷன் கேட்டுட்டு போறா? அது அது வந்துட்டு ஒரு மாசமா நாலரை மணிக்கெல்லாம் பர்மிஷன் கேட்டுட்டு வெளியே போறா, அஞ்சு மணிக்கெல்லாம் திருப்பி ஆபீஸ்க்கு வந்துருதா? உம் உயிர் தோழனாச்சேன்னு உன்கிட்ட கேட்டா நீ எதுவுமே பதில் சொல்ல மாட்டக்கா. இன்னைக்காவது பதில் சொல்லுடே. அதான் காஃபி குடிச்சிட்டு இருக்கோம்ல, சும்மா டிஸ்டர்ப் பண்ணாத. <laughs> சரிடே, முதல்ல காஃபியை குடிங்க. குடிச்சு முடிச்சுக்கிட்டு என்னன்னு என்கிட்ட சொல்லணும், சரியா? ஐயோ, இவங்கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? ஆனா நல்ல ஃப்ரெண்டு தான், இவங்கிட்ட சொல்லணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சரி, காஃபி குடிச்சுக்கிட்டு சொல்லுவோம். என்ன விஷயம்னு கேட்டாலே உடனே வெக்கப்படுதா? ஒருவேளை வீட்டுல பொண்ணுக்குன்னு ஏதாவது பாத்துக்கிட்டு இருக்காங்களா? <laughs> வீட்டுல எல்லாம் பொண்ணு பாக்கலடே, நான் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். என்ன அரவிந்த் சொல்லுதா, நீ பொண்ணு பாத்துக்கிட்டு இருக்கியா? ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லல பத்தியா? சொல்லலாம்னு தாண்டே இருந்தேன், அதான் சொன்னோம்ல காஃபி குடிச்சுக்கிட்டு சொல்லுதேன்னு. சரிடே, முதல்ல சீக்கிரமா காஃபியை குடிச்சுக்கிட்டு என்ன விஷயம்னு சொல்லு. என்ன அரவிந்த் காஃபி கப்பையே உத்து பாத்துக்கிட்டு இருக்கா? காஃபி காலி ஆயிடுச்சு, எல்லாத்தையும் குடிச்சிட்ட. இப்ப என்ன விஷயம்னு சொல்லு. எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியலையே. என்னடே கேட்டுக்கிட்டே இருக்கோம்ல, என்னன்னு சொல்லு. அது அது வந்து இங்க வச்சு பேசினா சரியா வராது. ஆஹா, டைம் ஃபோர் தேர்ட்டி ஆக போகுது, இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு. என்ன அரவிந்த் பேசிக்கிட்டு தானே இருந்தா, எதுக்கு இப்ப எந்திரிச்சு நிக்கா? உட்காரு. சிவா, கரெக்டா ஃபோர் தேர்ட்டி ஆக போகுது, இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கு. நீ என்ன பைக்ல கூட்டிட்டு போறேன்னு சொன்னால? என்ன விஷயம்னு முதல்ல சொல்லுடே, அதுக்கப்புறம் கூட்டிட்டு போறேன். பாரு, நீ அப்பதே போன்ல என்ன கூட்டிட்டு போறேன்னு சொன்னனாலதான் நான் கிளம்பி வந்தேன். பேசாம எந்திரிச்சு வா, பைக்ல என்ன கூட்டிட்டு போ சீக்கிரமா. சரிடே, டென்ஷன் ஆகாத, வாரேன். நித்யா, நித்யா, நானும் அரவிந்தும் வெளியே போயிட்டு வரோன்னு.
என்னங்க? ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
தங்கச்சி போயிட்டு வரமா?
ஆ சரிங்கண்ணே, போயிட்டு வாங்க.
டேய் சீக்கிரமா வா. வாரண்டே. ஆ, இவங்களா?